இருபத்தி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்றுதான் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் விடயபுரம் என்ற கிராமத்தில் பெரியாரியல் பயிற்சி பட்டறை நடந்த பொழுது தத்துவ முழக்கமான கடவுள் மறுப்பு முழக்கத்தை அறிவித்த இடம் இந்த விடயபுரம் இடம். Arivuchudar தொலைக்காட்சிக்காக தந்தை பெரியார் அவர்கள் முதல் முதலாக கடவுள் மறுப்பு தத்துவ கொள்கை முழக்கத்தை அறிவித்த அப்போ அப்போதைய தஞ்சை மாவட்டம், தற்போது திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் விடயபுரத்தில் விடயபுரத்திற்கு வருகை தந்து அந்த பயிற்சி பட்டறை நடைபெற்ற பொழுது பெரியார் நடத்திய பொழுது அப்பொழுது அங்கே இருந்து ஏழு நாட்களும் பெரியாரோடு தங்கி இருந்து அந்த பயிற்சி பட்டறையில் பங்கேற்ற கண் கொடுத்த வனிதம் பத்திரிகையாளர், பெரியார் பெரியாரியலாளர், பெரியார் சிந்தனையாளர் மாணமிகு ஐயா ஒளிச்செங்கோ அவர்களை சந்தித்து அது தொடர்பான அந்த அனுபவங்களையும் பெரியார் அவர்கள் நடத்திய பயிற்சி பட்டறை பற்றியும் கருத்துக்களையும் கேட்டோம். மாணமிகு ஐயா ஒளிச்செங்கோ அவர்கள் இப்பொழுது அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கிறார்.
விகேஎஸ் வணக்கம்.
வணக்கம். நம்ம தந்தை பெரியார் அவர்கள் விடயபுரம் வந்து பெரியாரியல் பயிற்சி வகுப்பு நடத்தினப்ப அதுல அந்த கட உலகுக்கே இப்போ நம்ம சொல்லக்கூடிய திராவிட கழகத்துல தத்துவமாக சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பு தத்துவம் இங்கே சொல்லப்பட்டதா அது ஒரு வரலாறு உண்டு. அது தொடர்பான கருத்துக்களை ஐயா அவர்கள் தெரிவிக்கும்.
பிஎஸ்பி யாகு திருவாரூர் மா சா மாரிமுத்து நடேசன் நாட்டார் நடேசன்னு ஃபவுண்டர் தீகா தீ தீகா டிவி சங்க துவக்கிறதுக்கு அவர் ஒரு அடிப்படை காரணம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பயிற்சி பள்ளி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து இங்கே வந்தாங்க. நான் மாரிமுத்தண்ணன், நடேசன், இன்னொரு தோழர்களோட விடைபெறும் பண்ணைக்கு போனோம். அன்னைக்கு போய் இந்த மாதிரி பெரியார் வந்து இங்கே வந்து ஒரு பயிற்சி பள்ளி நடத்தணும்னு நான் நினைக்கிறாரு, நீங்கள் அதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னோடனே அவர் எல்லா பொறுப்பையும் அப்சாமி நாயுடுங்கிற ஒரு பெரியவர் ஒத்துக்கிட்டார். சாப்பாடு தனி கொட்டாவை போட்டு, கீத்து கொட்டாவை போட்டு அதில் ஒரு ஐம்பது இருபது முப்பது பேர் உட்காந்து சாப்பிடுவது போல் ஒரு கொட்டா போட்டு ஒரு சமயக்காரனையும் வச்சு சமய கொட்டா போட்டு ஸ்பெஷலாக சமைச்சு அருமையாக ஒரு ப ஏழு எட்டு நாட்கள் அவர் செஞ்சார்.
ஏழு எட்டு நாள் நடந்துச்சு.
ஆமாம், ஏழு ஏழு நாளுக்கு மேலே நடந்தது. அப்போ நான் கீழே அங்கேயே இருந்தேன் அவங்களோடவே, அந்த தோழர்களோட மதுரை பக்கத்துல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க.
அதுல தான் அந்த கடவுள் மறுப்பு தத்துவத்தை சொன்னாங்க.
அப்போ வந்து ஐயா வந்து கூட்டம் வந்து தவமுனி பத்து மணிக்கு ஐயா வந்துட்டார். திருச்சிராப்பள்ளி கணபதினு சொல்லிட்டு கூட்டுறவுல வந்து ஒரு அதிகாரி அவர், ஐயா குடும்பத்துக்கு வேண்டியவர். அவர் தான் துவக்கி வைத்தார்.
ம்.
அவர் வந்து லண்டன் பகுத்தறிவு சங்கத்தில் உறுப்பினர். அவர்
லண்டன் பௌத்தரி சங்கம். ம்.
பகுத்தறிவில் அவர் உறுப்பினர். ஐயாவுக்கு ரொம்ப பற்று உள்ளவர், குடும்ப நண்பர் அவர்.
ம்.
சொன்னோடனே ஐயா அதை ஒத்துக்கிட்டார். நடந்தது சாப்பாடு கீப்பாடு எல்லாமே அங்கேயே நடந்தது. ஒரு வாரத்துக்கு மேலே நடந்தது. அப்போ ஐயா வந்து துவக் துவக்கிற போகும்பொழுது ஒரு தாளை எடுத்து மலை மலர்னு எழுதுனார்.
ம்.
அப்போ தான் எழுதுனார், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படிங்கிறத எழுதி கொடுத்தார்.
அதுதான். ஆ.
அதை ஐயாவுடைய உதவியாளர் மகாலிங்கம் படித்தார்.
ம்.
மாணவர்களெல்லாம் எழுந்து நின்று அது திரும்பி கூறினாங்க.
அதுதான். அதுதான் இப்போ
அதான் சில பேர் இது கடவுள் மறுப்பை தப்பாக சொல்கிறாங்க.
அதான் அதான். அது புரியுது. அதான் அந்த அதை வந்து நம்ம இந்த பெரியார் வந்து இங்க ஏழு நாள் நடத்திருக்காரு.
ஏழு நாள்.
ஏழு நாள் பயிற்சி பெற்றாரு.
அப்போ ரெண்டு நாள் வந்து நாகர்கோவில் போயிட்டு திருப்பி வந்துட்டார்.
இடையில தம்பி.
இடையில நாகர்கோவில் எவ்வளோ தூரம், அதுக்கு போயிட்டு வேலையிலே போயிட்டு திரும்பி வந்துட்டார் ஐயா.
ஆ. ஆமா. இங்கேருந்து வேன்லேயே போயிட்டாரு போயிட்டாரு. ம். அப்போ இப்போயே வா சாலை வசதி எப்படி இருக்கு, அப்போ உள்ள சாலை வசதியில்.
அப்போ எப்படி இருக்கும் ஐயா?
ம்.
ஐயாவோட நான் அன்னைக்கு ஏழு எட்டு நாட்கள் ஐயாவோடவே இருந்தேன்.
ம்.
ஐயா தூங்குவார், படுத்திருப்பார் இரவுல.
ம். ம்.
நான் அவருக்கு கட்டிலுக்கு கீழே படுத்திருப்பேன்.
ம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்கு.
ஆமாம், கீழே படுத்திருப்பேன். ஐயா எழுந்திரிச்சு இரவு மூணு மணி நாலு மணி அளவில் ஈர நிலையத்துக்கு ஒன்றுக்கு இருப்பார்.
ம்.
ஒன்றுக்கு இருந்துட்டு அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அப்படி இனிமேல் தாடியெல்லாம் தடவிக்கிட்டு ப படுத்துருவார். நான் அப்போ அதில் வந்து இருப்பேன்.
அவர் பேர் என்ன? அந்த பயிற்சி பெற்ற நடத்தினவர் அவரு அப்புசாமி நாயக்கர்.
ஆனால் அப்புசாமி நாயர் பண் பண்ணையார்.
ம்.
அப்போ தான் அவர் வேலி நிலம் பெரிய
ம். இப்போ அவங்க குடும்பம்லாம் இங்கே யாரும் இல்லை,
பையன்கள் இருக்காங்க.
இங்கே இருக்காங்களா?
இங்கே இல்லை, தனியாக தஞ்சாவூர், திருச்சி இருக்காங்க.
ம். ம். அவருக்கு முன்னாடியே அப்பா பெரியாருக்கு பழக்கமா? நீங்கள் கேட்ட பிற்பாடு தான் இது பண்ணார் அவரு?
இல்லை, ஐயா ரெண்டு மூணு தடவை வந்து இங்கே தங்கியிருக்காரு முன்னாடி, இதுக்கு முன்னாடி.
தங்கியிருக்காரு முன்னாடி. ஆ. அவர் வீட்டில் தங்கியிருக்காரு.
ஆமாம், ஐயா மாரிச்சன் வந்து கேட்டு தங்கி அங்கேயே சாப்பாடு கீப்பாடெல்லாம் போட்டு அவ்வளவு பழக்கம் இல்லை.
ஆ. ஆ. ம்.
அப்போ இவ்வளோ இந்தியெல்லாம் பழக்கம் இல்லை.
ஆ.
அவருடைய மன துறவியார் வந்து சேத்தியம்மான்னு பேர், பெரிய களமாக இருப்பாங்க.
ம். ம்.
அவரை அழைச்சிட்டு வந்து ஐயா உட்கார்ந்துருக்கிற இடத்துல வ குளித்து வணக்க சொன்னார். அப்புறம் ஐயாவுக்கு பெரியார் வந்து அவரை கேட்டார், அப்புசாமி நாயுடு ஐயாவுக்கு இப்போ வயது என்ன அப்படின்னு கேட்டார். எழுபத்து எழுபது எழுபத்தஞ்சுன்னு சொன்னார். அப்போ எனக்கு பத்து வயசு குறைச்ச நீங்கள் அப்படிங்கிற ஐயா.
<laughs>
ம்
அது சம்மந்தம் வேற எதுவும் செய்தி இருந்தா சொல்லுங்க.
அது என்ன இந்த ஒரு வாரமும் கிட்ட தான் இருந்தேன்.
ம்.
அந்த பயிற்சி கொடுப்பாரு, பேசுவார், தலைப்பு அன்னன்னைக்கு ஒரு தலைப்பு.
ம். அது பெரியார் மட்டும் வகுப்படுத்தாரா, மற்ற யாரும் இருந்தா இருந்தாங்க வேற?
இல்லை மாணவர்கள் உட்காந்துருப்பாங்க.
ம்.
இதில் ஒரு என்ன சிறப்பு அப்படின்னா, நீடாமங்கலம் ஆறுமுகம் மாணவராக நீடாமங்கலத்துலேருந்து வந்துடுவாருங்க.
ம்.
அன்னைக்கு காலையில் திருவைகுண்டத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி டக்கு டக்குன்னு அங்கேருந்து வருவாருங்க.
ம்.
வந்து மா முதல் மாணவராக அவர் உட்காந்துருவார்.
ம்.
மாணவர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க.
காலையிலேருந்து மாலை வரைக்கும் நடக்குமா வகுப்பு? எப்படி?
சாயங்காலம் நாலு ஏழு எட்டு மணி வந்துடுவாங்க.
எட்டு மணி வரைக்கும். ஆ.
காலையில் தொடங்கி காலையில் பத்து மணிக்கு மேலே தொடங்கி சாப்பிட்டு அதன் பிறகு பயிற்சி படித்தான்.
பெரியாரே தான் வகுப்பு எடுப்பாரு
அது ஒரு தலைப்பு, கடவுள் மறுப்பு, புராணம், இதிகாசம், இது பற்றிய தலைப்புகள்.
தலைப்புல. ம். ம். எல்லாம் பெரியார் தான் வகுப்பு எடுப்பாரா?
ஐயா தான் இருப்பார், வேறு யாரும் கிடையாது.
ஆ. ஆ.
இந்த மாணவர்கள் சில பேர் பேச சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், அந்த பேர் ஏதோ பேசுவாங்க.
ம். ஓ. அதெல்லாம் நம்ம இப்போ தஞ்சை மாவட்ட congress தலைவராக இருக்கார்ல பீச் ராஜேந்திரன், அவர் வந்து குடவாசல்ல இருந்து இந்த பயிற்சி விழா கொண்டாந்து கலந்துக்கிட்டேங்கிறார்.
ஆமாம்
என்கிட்ட சொல்லுவார்.
ஆ வந்தான் வந்தான் வந்தான்.
திருடோசை தானேயா?
குடவாசல்ல இருந்தாராம்.
ஆமாம், எங்க
திருடோசை திருடோசை பிஜே திருடோசை இருந்தார்.
ஆ, எங்க
திருவாசல்.
இப்போ சொல்லுவார் வந்து கலந்துக்கிட்டேன் அப்படின்னு. அதில் வந்து அப்படின்னு.
ஆமாம்
அப்போ வந்து அது மாதிரி நிறைய பேர் இப்போ வந்து இங்கே கலந்துக்கிட்டாங்க நிறையா.
ஆ அவன் வேடிக்கை வந்து பார்க்கறது.
ம். அதுதான் இப்போ அது வந்து ஒரு வரலாற்று இடம்ல அது.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து பார்க்கணுன்ட்டு தான் உங்களையும் சந்திச்சிருக்குன்ட்டு வந்தாங்க.
ரொம்ப நல்லது. இந்த பயிற்சி ப பட்டறை ஏற்படுத்துறதுக்கு சா மாரிமுத்து, நடேசன், இன்னும் மற்ற தோழர்கள்லாம் சேர்ந்து விடயபுரம் வந்து இங்கே வந்தாங்க.
ம்.
என்னையும் அழைச்சிட்டு போனாங்க. நானும் விடயபுரத்துக்கு பண்ணைக்கு போனேன். பண்ணையில் போய் சொல்லி இந்த மாதிரி ஐயாவா வந்து இங்கே தோட்டத்தில் புது உங்கள் ஒரு பூங்குடி பூங்குடி பூங்காவில் இப்போ கூட்டம் நடத்தணும்னு நினைக்கிறாங்க, ஒரு பயிற்சி பள்ளி, தாங்கள் அனுமதிக்கணுன்னொடனே அவர் அனுமதித்ததோடு இல்லாமல் இந்த பத்து பத்து பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு தனி கொட்டாக, சமையல் கொட்டாக எல்லாத்தையும் கட்டி கொடுத்து பத்து ஏழு எட்டு நாட்கள் சாப்பாடு போட்டார்.
பூங்குடில் சாப்பாடு தங்குறது எல்லாம்.
எல்லாத்துக்கும் அவர் தான் செலவு.
ஆ.
பெரியார் ஐயா
அந்த காலத்துல பெரியார்
அவன் ஒரு பத்து நாள்ல சமையல்கார ஆள் அழைச்சிட்டு வந்து சமையல் இங்கேயே ம் ஒரு நாளைக்கு ஆட்டுக்கறி, ஒரு நாளைக்கு மீன், ஒரு சாதாரண சாப்பாடு சாப்பாடு சாதம் இப்படி முறையாக செஞ்சார் அப்புசாமி நாயக்கர்.
ம்.
சிறப்பு சேவையை.
அதுல இருந்து அந்த பயிற்சி பெற்று நடந்து அதுல இருந்து எதுவும் தயார் பண்ணி பேச்சாளர்கள் இது மாதிரி எல்லாம் அனுப்புனாங்களே அப்ப?
ஆனால் பத்து பதினஞ்சு பேர், பதினைந்து மாணவர்கள் எல்லாம் மதுரை மாவட்டம் இந்த மாதிரி உள்ள ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களும் இங்கே தங்கியிருந்து அவங்களோட நானும் பழகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது.
அறிவுலகாசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு தத்துவ விளக்க அந்த கொள்கை முழக்கத்தை முதல் முதலாக அறிவித்த பெரியாரியல் பயிற்சி பட்டறை நடைபெற்ற கொரடாச்சேரி ஒன்றியம் விடயபுரம் கிராமத்தில் அறிவித்த அந்த இடத்தில் நின்று இப்பொழுது பேசுகிறோம்.
எடுத்துட்டு வாயா போவோம்.
இருபத்தி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்றுதான் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் விடயபுரம் என்ற கிராமத்தில் பெரியாரியல் பயிற்சி பட்டறை நடந்த பொழுது தத்துவ முழக்கமான கடவுள் மறுப்பு முழக்கத்தை அறிவித்த இடம் இந்த விடயபுரம் இடம். அந்த இடத்தின் நினைவு கல்வெட்டை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் Veeramani அவர்கள் பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த இடம் திராவிடர் கழகத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நினைவிடமாக கருதப்படுகிறது. அது நினைவு கல்வெட்டு முன்பு நின்று இந்த இப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.